Deepika Padukone மற்றும் ரன்வீர் சிங் தம்பதியினர் அவங்களுடைய மகள் துவா படுகோன் சிங்கின் புகைப்படத்தை ஃபர்ஸ்ட் டைமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. குழந்தை பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் மகளின் முகத்தை காட்டாமல் சீக்ரெட்டாகவே வச்சுருந்தாங்க தீபிகா. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தன்னுடைய மகளின் ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. பாலிவுட் முன்னணி நடிகையாக வலம் வருபவரங்க தான் தீபிகா படுகோனே. தமிழில் இவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கோச்சடையான் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தாங்க. அந்த படம் அனிமேஷன் திரைப்படம்ன்றதால அதில் தீபிகா படுகோனின் ரோல் பெருசாக ஷைன் ஆக முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இவங்க ஷாருக் கானோட சேர்ந்து நடித்த சென்னை எக்ஸ்பிரஸ், ஜவான், கல்கி கிபி 2898 திரைப்படங்கள் மூலமாக tamil ஆடியன்ஸ் மனசை ரொம்பவுமே கவர்ந்தாங்க. தீபிகா படுகோன் நிறைய பேரோட மனசை இதன் மூலமாக கொள்ளடிச்சாங்கன்னே சொல்லலாம். இவங்க பாலிவுட்டின் ஸ்டார் நடிகரான ரன்வீர் சிங்கோடு சஞ்சய் லீலா பஞ்சாலி இயக்கத்தில் உருவான ராம்லீலா படத்தில் சேர்ந்து நடித்தப்போ ரெண்டு பேருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. ரொம்ப வருஷமாக காதலர்களாக சுற்றி வந்த இவங்க 2018வது வருஷத்தில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா தீபிகா படுகோனே பல ஹிட் திரைப்படங்களை கொடுத்துருக்குறாங்க. அப்பப்போ தீபிகா கர்ப்பமாக இருக்கிறதா வதந்திகள் வர்றதும் அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொல்கிறதும் ரொம்ப ஃபேஷனாகவே இருந்தது ஒரு கட்டத்தில். திருமணமாகி 6 வருஷத்துக்கு அப்புறமா தீபிகா கர்ப்பமாக இருக்கக்கூடிய குட் நியூஸை எல்லார்கிட்டையுமே அனௌன்ஸ் பண்ணாங்க. தீபிகா கர்ப்பமாக இருக்கும்போதே நாக் அஸ்வினின் இயக்கத்தில் உருவான கல்கி கிபி 2898 படத்தில் நடித்தாங்க. இந்த படத்தில் ஃப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியின் போது இவங்க கர்ப்பமாக இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணாங்க. கர்ப்பமாக இருக்கும் தீபிகாவை பார்த்து நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. இதனை அடுத்து கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் தீபிகா படுகோனவிற்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருந்தது. தன்னுடைய மகளுக்கு துவா படுகோன் சிங்கின் பெயர் வச்சாங்க. துவா படுகோன் சிங் என்ற பெயர் துவா மற்றும் படுகோன் ஆகிய 2 பெயர்களின் மிக்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை பிறந்ததுல இருந்து இதுவரைக்கும் மகளின் முகத்தை வெளியே காட்டாமல் ரகசியமாகவே வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி விஷ் சொல்லும்போது தான் மகளுடைய முகத்தையே காட்டியிருக்காங்க. ஸோ தீபாவளி கொண்டாட்டத்தில் இவங்களை எடுத்த ஃபோட்டோவை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. குழந்தையின் முகத்தை நீண்ட நாட்களாக பார்க்கணுன்ட்டு காத்திருந்த ரசிகர்களுக்கு இது தீபாவளி பரிசாக அமைஞ்சிருந்தது. துவாவின் ஃபோட்டோ இப்போது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. ரெட்டை குடுமி போட்டு பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு அந்த குழந்தை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் கலர் சாரியில் அம்மாவுக்கு மேட்சிங்காக ரெட் காஸ்டியூம் போட்டுட்ருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது.